Hello friends, welcome to E T action. இன்றைக்கி முட்டையில் வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோங்க. இது ரொம்பவே நல்லா சூப்பராக இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு வந்து நான் வந்து ஆறு முட்டை எடுத்திருக்கேங்க. இப்போ ஆறு முட்டையை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம உடச்சி ஊற்றிக்கிறலாம். இப்போ வந்து இது நம்ம வந்து அவிச்சு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றி எடுத்துகிட்டு இப்போ நம்ம நல்லா நான் அடிச்சுக்கிறலாம் அந்த முட்டையை. இது ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாங்க. இந்த ரெசிபி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். இது சாதத்தோட சொட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், ஆறு முட்டை சேர்த்துட்டேன். இப்போ இதிலே வந்து கொஞ்சமாக தாங்க உப்பு சேர்க்குறேன், ரொம்ப சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் பெப்பர் சேர்த்துக்கிறேன். இது கூட இது பெப்பர் சேர்த்துட்டு நல்லா இப்போ இதை நம்ம அடிச்சிடலாம். நீங்கள் பாருங்கள், நான் ஸ்பூனில் தாங்க அடிக்கிறேன். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நம்ம அடிச்சிடலாம். நல்லா கலக்கையில் வந்து நம்மளுக்கு வந்து வேகையில் வந்து சமமாக நல்லா எல்லா பக்கமும் வெந்திருக்கும். இங்கே பாருங்கள், அடித்தாச்சு. இப்போ வந்து ஒரு சின்ன பாத்திரமாக தான் எடுக்கிறேன், சின்ன கிண்ணமாக தான் எடுக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவி இருக்கேன் பாருங்கள். இது சுற்றி தடவி விட்டுறலாம். தடவிட்டு இந்த ச கிண்ணத்தில் தாங்க நம்ம ஊற்றி இப்போ வேக வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தடவியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம முட்டையை சேர்த்துக்கிறலாம். இது வந்து நம்ம இப்போ அவிச்சு எடுக்க போகிறோம். பாத்திரத்தில் தண்ணி வச்சு வேக விடலாம். இப்போ நான் இன்றைக்கி வந்து குக்கரில் தாங்க இதை வச்சு வேக விட போகிறேன். குக்கரில் வச்சோன்னா சீக்கிரமாக எடுத்துடலாம். ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்தோம்னா இது நல்லா வெந்துடும். இங்கே பாருங்கள், அடுப்பு ஆன் பண்ணி இப்போ நம்ம குக்கர் வச்சு ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தாங்க தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வந்து அந்த குக்கரில் போடுற வலை இருந்ததுன்னா போடலாம். அது இல்லை என்கிட்ட, அதனால வந்து நான் ஒரு தட்டு சின்ன தட்டை தான் எடுத்து கவுத்தி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இப்போ நம்ம முட்டை ஊற்றி வச்சுருந்தோம்ல, அதையும் தூக்கி வச்சுட்டேங்க. இதுக்கு மேலே ஒரு தட்டு போட்டு விட்டுடலாம். தட்டு போட்டுட்டு இப்போ வந்து பாருங்கள், தண்ணியே கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சு ரெண்டு விசில் வச்சு எடுக்க போகிறேங்க. இதுக்கு ரொம்பலாம் தேவையில்ல, ரெண்டு விசிலில் வந்து நல்லா வெந்துடும். இது பாத்திரத்தில் வேக வைக்கணும்னா ஒரு பத்து நிமிஷம் மேலே ஆகும். அதனால் இப்படி குக்கரில் மூடியே வச்சிடலாம். ரெண்டு விசில் வச்சா நல்லா கரெக்டாக வெந்துடும். இங்கே பாருங்கள், ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டேங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே நம்மளுக்கு முட்டை வெந்துருச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், தொட்டு பார்த்தா நல்லா மெத்து மெத்துன்னு அமுங்குது, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்து நம்ம எடுத்துருவோம். கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாங்க. ஆற வச்சு எடுக்கையில் வந்து நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ கத்தியால் சுற்றி இப்படி செஞ்சிட்டோன்னா நல்லா ஈஸியாக வந்துடும் எடுக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டுட்டு இப்போ நம்ம தட்டி எடுத்துடலாம் இதை. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், வந்துடுச்சு. இப்போ நம்மளுக்கு பன்னீர் மாதிரி இருக்குது பாருங்கள். இது ரொம்ப நல்லா இது வெந்தது நல்லா கரெக்டாக இருக்குங்க. நம்மளுக்கு வெட்டுறதுக்கும் நல்லாவே ஈஸியாக வரும். நம்மளுக்கு இப்போ எந்த சைஸில் வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கிறலாங்க. நான் இப்போ பன்னீர் எப்படி கட் பண்ணுவோமோ அதே சைஸில் தான் கட் பண்ணுறேன். ரொம்ப பெருசாகவும் இல்லை, சின்னதாகவும் இல்லை பாருங்கள், மீடியம் சைஸாக கட் பண்ணுறேன். இது வந்து நல்லாவே திக்காக இருக்குதுங்க.
இது நம்மளுக்கு நல்லா பொரிச்சு எடுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வரும். நம்ம பாத்திரத்தில் கடாய் இது மாதிரி வேக வச்சு எடுக்கையில் கூட கொஞ்சமாக முட்டை வந்து இது மாதிரி தான் அலம்புன மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சு எடுக்கையில் வந்து நல்லாவே திக்னஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ ஒரு தட்டில் போட்டுட்டேங்க. அதை போட்டுட்டு இப்போ வந்து நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்க்குறேன். ரொம்ப சேர்க்கலைங்க, கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். ரொம்ப உப்பு சேர்க்கக்கூடாது, ஏற்கனவே நம்ம முட்டையில் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறோம், அதுக்கு தான் இப்போ உப்பு தேவை. நம்ம சிக்கன் பொடியிலையுமே உப்பு இருக்கும். அதனால வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. ரொம்ப சேர்க்க வேண்டாம், கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. இப்போ பாருங்கள், லெமன் வந்து ஒரு அஞ்சாறு சொட்டு தாங்க, அவ்வளோதாங்க. இப்போ வந்து கஸ்தூரி மெட்டி எடுத்திருக்கேன் நான். இது வந்து நம்மளுக்கு இலையாக இருக்குது இன்றைக்கி. அதை வந்து கொஞ்சம் கையில் மசிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நீங்கள் தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கிறலாங்க. இப்போ நான் இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எதுவும் சேர்க்கலை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையில்லை, இது இப்படியே நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா பெரட்டி எடுத்துக்கிறலாம். இப்போ இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிறலாம், ரொம்ப தெளிக்க வேண்டாம். இது வந்து மசாலா போய் அந்த முட்டையில் சேர்றதுக்காக தான் லைட்டாக தெளித்து விட்டுக்கிட்டா போதும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தெளித்து நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்கணுங்க. அது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், நம்ம கிளறையில முட்டை உடையவே இல்லை பாருங்கள். நல்லா துண்டு துண்டாக நல்லா இருக்குது, பன்னீர் மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாங்க. அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். எண்ணெய் கூட ரொம்ப சேர்க்கலைங்க. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதிகமாக தேவைப்படாது இதுக்கு. நான் இப்போ வடை சட்டிலையும் பொரித்து எடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம போட்டு எடுக்கையில் எண்ணெயுமே நம்மளுக்கு ரொம்ப குடிக்காது. நம்மளுக்கு போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கறனால ஒன்று ஒன்றா எடுத்து வச்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மொத்தமாக அள்ளி போட்டோம்னா ஒட்டிக்கும் ஒன்றோட ஒன்று. இது ரொம்ப நேரம்லாம் வேகாதுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இது போட்டு எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ ப நம்ம போட்டிருக்கோம் முன்பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கிறலாம். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், மசாலா நம்ம போட்டிருக்க மசாலாலாம் நல்லா பிடிச்சிக்கிருச்சு. இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கம் திருப்பி விட்டுட்டேங்க, வெந்துருச்சு நல்லாவே. இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க, நல்லா மொறு மொறுப்பாக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம் இதெல்லாம். இது ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாங்க. சாயங்காலம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இது செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு. ஒரு பத்து நிமிஷத்துலேயே இது செஞ்சிடலாங்க. முட்டை வந்து எப்பயுமே இந்த மாதிரி குக்கரில் வேக வச்சுருங்க, சீக்கிரமாக செஞ்சிடலாம் இந்த மாதிரி. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் கூட அப்படியே தான் இருக்குது. எண்ணெயெல்லாம் ரொம்ப குடிக்கவே குடிக்காதுங்க. ரொம்ப சூப்பராகவே முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ரொம்பவே இது சூப்பராக இருக்குங்க. எல்லா சாதத்தோட தொட்டு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா மசாலாலாம் நல்லா சார்ந்துருக்குங்க. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள். மேலாப்பில் மொறு மொறுன்னு இருக்குது. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு நம்மளுக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.